அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் சனி வக்ர பெயர்ச்சி பற்றி முழுமையாக பார்க்கலாம். நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடியவர் சனி பகவான். இவர் இப்பொழுது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த நிலையில் வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரை, அதாவது 140 நாட்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து பின்னோக்கி சென்று சதயம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பின்னோக்கி செல்லும் நிலையை சனி வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறோம். இந்த வக்ர பெயர்ச்சி காரணமாக சில ராசிக்கு நல்ல சிறப்பான பலன்களையும் சில ராசிகளுக்கு மோசமான பலன்களையும் சனி பகவான் அளிக்கப் போகிறார். குடும்பம், தொழில், காதல், பண வரவில் ஏற்ற தாழ்வுகள் போன்ற பிரச்சனைகளை இதனால் சந்திக்க நேரிடும். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக மேச ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். மேசம் ராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடத்தில் வக்ரமடைவதால் உங்களுக்கு சனி பகவான் நல்ல பலன்களையே அளிக்கப் போகிறார். இந்த சனி வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் ஏற்படும். கொடுத்த கடன்களை வாங்குவீர்கள். தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தந்தை வழி உறவினர்களால் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் மனைவியின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்வீர்கள். உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். தாய்மாமன் வகை உறவுகளால் சில அனுகூலமான பலன்களை இந்த வக்ர பெயர்ச்சியில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்களின் உதவியால் உற்சாகமாக எந்த வேலையை செய்தாலும் எளிமையாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளில் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வரவு செலவு சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் நீங்கள் எதிலும் நிதானமாக செயல்படுவது நன்மை அளிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்த்த பண வரத்து வந்து சேரும். எந்த வாக்குறுதியும் கொடுக்கும் முன் யோசித்து செயல்படுவது நல்லது. மற்றவர்களின் செயல்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். எனவே நிதானமாக செயல்படுவது நல்லது.
தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக பணிகளை செய்யுங்கள். குடும்பத்தில் மன வருத்தங்கள் வந்து போகும். கணவன் மனைவிக்கு இடையில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் முன்னேற்றத்தில் தடை தாமதம் ஏற்படலாம், கவனமாக இருங்கள். பொருட்களை கையாளும் போது பாதுகாப்பாக இருங்கள். பெண்கள் எந்த வாக்குறுதியையும் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கோபத்தை குறைப்பதும் நன்மை தரும். செப்டம்பர் மாதத்தின் இறுதியில் மனதில் தெம்பும் உற்சாகமும் அதிகரிக்கும். மனம் விரும்பிய பொருட்களை வாங்க முடியும். எங்கும் எதிலும் கவனமாக இருங்கள். தேவையற்ற வீண் விரயங்கள், மருத்துவ செலவினங்கள் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகளும் வர வாய்ப்புள்ளதால் பொறுமையாக இருங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொருளாதார நிலை உயரும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. எடுக்கும் முயற்சிகளில் தடை இருந்தாலும் வெற்றி உண்டாகும். முக்கிய காரியங்களில் இருந்த தடை விலகும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களால் ஆதாயமும் செலவும் ஏற்படும். ஆடம்பர வசதிகள் பெருகும். நண்பர்களின் ஆதரவும் அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் விரைவில் நல்ல முடிவுக்கு வரும். புதிய சொத்துக்களை வாங்கும் யோகம் சிலருக்கு உண்டாகும். உறவினர்கள் சிலர் உங்கள் உதவியை நாடி வருவார்கள். புதிய நண்பர்களின் சேர்க்கை நன்மை தரும். புதிய வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சியால் உங்களுக்கு பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். நோய்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி வக்கரமடைவதால் தொழிலில் அக்கறை செலுத்துவது அவசியம். வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்ய முடியும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் உயரும். உங்களுடைய தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்குடன் இருப்பார்கள். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை, வாகனம் வாங்கும் யோகமும் ஏற்படும். ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செய்து அதிக நன்மை அடைவீர்கள். பெற்றோர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி காரணமாக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியாவும் வெற்றியாகும். அரசு வழி செயல்கள் ஆதாயம் தரும். இதுவரையில் சங்கடத்துக்கு ஆளாகி வந்த நிலை இனி மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு வரும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் திகழ்வார்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும்.
உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கில் வெற்றி ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். விவசாயிகளுக்கு இதுவரை இருந்த நெருக்கடிகள் குறையும். பணியாளர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணவரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தின் இறுதியில் பொருளாதார ரீதியாக சில சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எதிர்பாராத விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். வரவு செலவுகளில் முடிந்த வரையில் கவனமாக இருப்பது நல்லது. பெரியோர்களின் உதவியால் நினைத்ததை சாதித்து கொள்வீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் தொழில் வியாபாரம் விருத்தியாகும். சிலர் புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபடுவார்கள். கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மனம் மாறுவார்கள். புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பணியாளர்களுக்கு சங்கடங்கள் விலகும். மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பெண்களின் வாழ்க்கையில் உயர்வு உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். குடும்பம் பணியிடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறை அதிகரிக்கும். கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். இதுவரையில் தடைப்பட்ட முயற்சிகள் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும். மற்றவர்கள் முன்பாக உங்கள் ஆளுமை திறன் வெளிப்படும். லாபம் பல வழிகளிலும் வர ஆரம்பிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். புதிய இடம், சொத்து வாங்கும் முயற்சி நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற பலன்கள் கிடைக்கும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களின் கனவு நினைவாகும். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.